Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
உயிர்நாடி குழு நண்பர்களுக்கு வணக்கம். நான் செந்தில்குமார், சத்தியமங்கலத்திலேருந்து. கடந்த ஒரு 4 மாதமாக நேரடி விற்பனை செஞ்சுருக்கேன் கடலையை, நிலக்கடலையை. அதை பற்றின ஒரு அனுபவ பதிவாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்டேக்கு நான் பண்ணேன். பட்டு அந்த மிஸ்டேக் எல்லாத்தையும் நான் இங்கே இன்க்ளூட் பண்ணல, ஏன்னா அதுவே ரொம்ப டைம் எடுத்துரும். அதனால் சிம்பிளாக என்ன மாதிரி பண்ணேன் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஃபாலோ பண்ண மெத்தட் வந்து எங்கள் அப்பா பண்ணதே தான். எங்கள் அப்பா வந்து 30 வருடமாக ஒரு அரிசி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். நெல்லை வாங்கி அரிசியாக பண்ணி விற்கிறார். அவர் பண்ண அதே ஸ்ட்ராட்டஜி தான் நான் ஃபாலோ பண்ணேன். பட் எக்ஸ்ட்ரா வாட்ஸ்அப், கொரியர் அந்த மாதிரி இதை மட்டும் டூல்ஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ எங்கள் அப்பா எப்படி பண்ணார்னா, அவருக்குன்னு ஒரு 35 கஸ்டமர். அந்த 35 கஸ்டமருக்கு 30 வருஷமாக அரிசி விற்றுட்ருக்காரு. இப்போ விற்கிறது இல்லை, நான் ஏஜ் ஆயிடுச்சு, ஸ்டாப் பண்ணிட்டோம். அவங்க ரெகுலராக எங்கள் அப்பாட்ட தான் வாங்குவாங்க. சப்போஸ் 1 or 2 customer வெளியே போயிட்டாங்கன்னா அதுக்கு மட்டும் நாங்கள் புது கஸ்டமரை எடுத்துக்குவோம் இல்லை. ஸோ இந்த ஒரு 35 கஸ்டமருக்கு மட்டும் நெல்லை வாங்கி அரிசியாக இது பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி தந்துட்டுருப்பார். ஸோ இதே தான் மெத்தேடு தான். அதை நான் வந்து இப்போ ஆயிலுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ உதாரணத்துக்கு நான் 2 ஏக்கர் கடலை பயிர் செஞ்சேன். 2300 கிலோ பச்சைக்காய் வந்தது. காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1200 கிலோ வந்துச்சு. அதை எண்ணெயாக மாற்றினப்ப எனக்கு 360 லிட்டருக்கு பக்கமாக நான் எண்ணெயை சேல் பண்ணினேன். இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா நான் 60% லோக்கல்லையும் 40% வந்து வெளியூர்லேயும் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் இதில் த்ரூ கொரியர் மூலியமாக பண்ணேன். கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். மாதம் 100 லிட்டர். நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் ட்ரை பண்ணல. மாதம் 100 லிட்டர் விற்பனை. அதையே நான், ஏன்னா நம்ம பாட்டு இதையே ஃபுல் டைமாக பண்ணிட்டு இருக்க முடியாது. ஃபார்மிங் மற்ற ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதனால் இயர் லாங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் 100 லிட்டர். அதில் உள்ளூரில் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ். ஏன்னா சொந்த ஊர்னால் நான் கொஞ்சம் 10 ரூபா கம்மியாக கூட கொடுப்பேன். நான் 200 ரூபா லிட்டர் அப்படின்னு சொல்லி இரும்பு செக்கில் தான் ஆட்டினேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் மரச்செக்கு அதிகமாக இல்லை, அதனால் இரும்பு செக்கில் ஆட்டி தான் கொடுத்தேன். 200 ரூபா அப்படிங்கிற முறையில் நேரடி விற்பனை செஞ்சேன். என்னுடைய காயை வந்து 1 கிலோ காய்ந்த கடலை, தொப்பையோடு இருக்கிற கடலை நிலக்கடலையை வந்து 48 ரூபாய்க்கு கேட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி மதிப்பு கூட்டி எண்ணெயாக பண்ணுறப்போ எனக்கு 65 ரூபா கிடைக்கிது. ஸோ மற்ற எல்லா செலவும் எல்லாம் போக கொஞ்சம் மெனக்கடணும். ஸோ 48 ரூபா இங்கே இருக்குது, 65 ரூபா இங்கே இருக்குன்னு பாருங்கள். டைரெக்டாக கஸ்டமருக்கு போயிடுது. இப்போ இந்த கஸ்டமருக்கு இதில் எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா, ரெகுலராக எங்கிட்ட கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
அப்புறம் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் மந்த்லி 100 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. லோக்கலில் செல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பாட்டில் கொடுக்கறதில்ல, அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால் எனக்கு அதில் கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகுது. வெளியூர் மட்டும்தான் பாட்டில். ஈவன் லோக்கலில் கூட பார்த்தீங்கன்னா ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நான் ஒரு டைம் பாட்டில் கொடுத்துட்டா திரும்ப கொண்டு வந்து அதே பாட்டிலில் 5 லிட்டர் பாட்டிலில் வாங்கிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ரொம்ப பெரிய விளம்பரம்லாம் எதுவுமே இல்லை. Simple strategy, monthly 100 litre. So என்னோட இயர்லி டார்கெட் 1200 லிட்டர். ஸோ அதுக்கு தகுந்த காயை நான் வந்து ஒன்று நான் ஓனாக நானே ஒரு 5 ஏக்கரா இருக்குது. அப்புறம் என்னோடய மாமனார் உறவினர் அவங்க ஒரு 3 ஏக்கரா. ஸோ எனக்கு நான் வந்து ஏன்னா இதில் கொரியரில் செல் பண்ணுறப்போ கொரியரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக செல் பண்ணுறதுக்கு ஒரு லிட்டருக்கு 40 ரூபா வருது. ஸோ நீங்கள் 200 ரூபாய்க்கு செல் பண்ணுறீங்கன்னா வித்து கொரியர் சார்ஜ் 240, சென்னையில் 260க்கு விற்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. சிலது பாசிபிள், சிலது not possible. அதே நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நான் நிறைய இடத்துல மிஸ்டேக் பண்ணினேன். அந்த மிஸ்டேக் எல்லாத்தையும் நான் இந்த பதிவில் சொல்லலை. என்ன பாசிபிலிட்டிஸ் நான் பண்ணேன் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதுதான் இந்த 4 மாதத்தில் நான் நேரடி விற்பனையில் பண்ணது. கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு ஆயில் விற்றுருக்கேன். ஸோ ஒரு 100 கிலோ 1 லட்சம் ரூபா வரைக்கும் ஆயில் விற்றுருக்கேன். பட் எல்லாமே நான் ஓன் என்னோடய ஃபார்மில் நான் என்ன ப்ரொடியூஸ் பண்ணோ அதுதான். It's not like ஒரு வியாபாரி மாதிரி நான் வாங்கி கைமாற்றியெல்லாம் விடலை. நான் ஓனாக என்ன ப்ரொடியூஸ் பண்ணனோ அதை நேரடி விற்பனை பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வச்சுருக்கேன், ப்ராட்காஸ்ட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணிட்டேன்னா, அப்போ நான் என்கிட்ட 100 லிட்டர் இருக்குன்னா ஆட் பண்ணிட்டேன்னா எல்லாத்துக்கும் போயிடும். ஸோ மோஸ்ட்லி கஸ்டமர் எல்லாமே ஃபிக்ஸ்டு. இப்போ என்கிட்ட 2 பேர் ஆயில் கேட்குறாங்கன்னா யார் என்கிட்ட திரும்பி வாங்குவாங்க, நிரந்தர வாடிக்கையாளராக இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஏனோ விலை கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்குறாங்க, வேறு வழி இல்லாமல் அவசரத்துக்கு வாங்குறாங்க, அந்த மாதிரி கஸ்டமரை நான் ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா என்னோடய எய்ம் வந்து ஒரு 50 கஸ்டமர். கிட்டத்தட்ட இன்றைக்கி நான் ஒரு 30 ரெகுலர் கஸ்டமர் வச்சுருக்கேன். ஸோ ரெகுலராக they will buy, எங்கிட்ட இருந்து தான் ஆயில் வாங்குவாங்க. என்னோடய ஃபோக்கஸும் இந்த 30 கஸ்டமர் தான் இப்போதைக்கு. ஏன்னா என்னோட உற்பத்தி அந்த 30 கஸ்டமருக்கு தான் இருக்குது. அதனால் நான் அந்த மாதிரி அதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் 10 லிட்டர் வாங்குறவங்களும் இருக்காங்க. 1 லிட்டர்லாம் செல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நானும் பண்ணுறதும் இல்லை. ஏன்னா அதுக்கே நான் 10 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் போடணும். ஸோ அது எக்கனாமிக்காகவும் இல்லை. இப்போ நம்ம கடையிலலாம் பார்த்தீங்கன்னா முகம் ஆள் தெரியாத யாரோ ஒருத்தருக்கெல்லாம் விற்றுட்டு போவோம். பட் அது ஓகே, ஏன்னா அது நம்ம ஹேண்டில் கையில் காசு கொடுத்துட்றாங்க, நம்ம செல் பண்ணிடுறோம். பட் இது அப்படி இல்லை. ஏன்னா ஆன்லைனில் செல் பண்ணுறங்காட்டிக்கு அவங்க பணம் அனுப்புறது சில இஷ்யூஸ் ஆகலாம். சம்டைம்ஸ் அனுப்பாமல் போகலாம், இல்லைன்னா நம்ம பணம் வாங்கிட்டு தான் அனுப்பணும். ஸோ அந்த மாதிரி சில இஷ்யூஸ் வருது நிறையா. அப்புறம் ரீச் ஆகிறது ப்ராப்பராக ரீச் ஆகாது கொரியர். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா கொரியர் அனுப்புறதையும் விட்டுட்டேன். ஸோ ஒரு கஸ்டமருக்கு ரீச்சே ஆக மாட்டேங்குது அப்படின்னா அப்போ நம்ம அவருக்கு வந்து நம்ம கொரியர் பண்ண முடியாது. அப்போ அவரை விட்டுற வேண்டியதான். அவர் லோக்கலில் தான் எங்கே வச்சு பார்த்து வாங்கிக்கணும். ஸோ எங்கெங்கெல்லாம் பாசிபிளோ அந்த இடத்த மட்டும் நான் சர்ச் பண்ணி செல் பண்ண ஆரம்பித்தேன். உதாரணத்துக்கு ஒரு பெங்களூரில் ஒரு 4-5 கஸ்டமர், சென்னையில் ஒரு 5-6 கஸ்டமர் ரெகுலராக என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க கான்டாக்டில் இருக்காங்க. நான் ஃபார்மிங் ரிலேட்டடாக என்ன பண்ணாலும் அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஒரு ரிலேஷன், ஒரு கஸ்டமர், நம்ம வந்து செல்லர், ப்ரொடியூசர். ஸோ அந்த ரிலேஷனை வந்து we have to maintain. நம்மக்கிட்ட வாங்குறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. நான் எப்பவுமே வந்து பதிவு வந்து எங்கிட்ட இருக்கு வாங்குங்கன்னு யாருக்குமே போட்டதில்லை. ஜஸ்ட்டு நான் எப்பவும் போல் என்னோடய ஃபார்மிங்கை சொல்கிற மாதிரி தான் நான் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவேன். ஸோ இது ஒரு மெத்தட் நான் ஃபாலோ பண்ணது. நம்ம குழுவிலேயே இந்த மாதிரி நான் சில பதிவுகள் போட்டிருக்கேன். அப்போ கூட குழுவில் நண்பர் ஒருவர் கேட்டிருந்தார், கடலை எண்ணெயை மட்டும்தான் எப்படி செல் பண்ண முடியும், மற்றது முடியாது அப்படின்னு. அது எனக்கு தெரில முடியுமா முடியாதான்னு. அதனால் இந்த வருடம் வந்து மானாவாரிங்காட்டிக்கு இந்த பச்சை பயிறு அந்த மாதிரி சிலதெல்லாம் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். எப்படி வருதுன்னு தெரில. செல் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா வாங்குகிற கஸ்டமரும் கேட்குறாங்க வேறு உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ நான் இப்போதைக்கு ஆயில் மட்டும்தான், ஏன்னா நான் என்கிட்ட ஃபார்மில் அதை மட்டும்தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதனால் இது ஜஸ்ட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். 3 மாதத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக பண்ணிகிட்டு இருக்கேன். 60% லோக்கல், ரிமைனிங் 40% வந்து பார்த்திங்கன்னா through courier, friends, relative, mostly relative target பண்ணுவேன். ஏன்னா இப்போ நம்ம கஸ்டமர்னால் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட ஒரு ரிலேஷன் மெயின்டைன் பண்ணுவோம். ஆல்ரெடி அவங்க எனக்கு relatives, so no problem, easy. So இது என்னோட நேரடி விற்பனை சம்மந்தமாக கடந்த 4 மாதத்தில் நான் கற்றுக்கிட்ட சில விஷயங்களை இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி.
Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.